ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது friday routine vlog தான் பார்க்குறோம். ஸோ பொதுவாகவே மற்ற நாட்களை விட நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதில் இந்த கிளைமேட் இது போல் நல்லா சில்லுன்னு இருந்ததுன்னா நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு அந்த சலுப்பே தோணாது இல்லைங்களா? அது போல் தான் என்னோட அந்த ஃப்ரைடேவும் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வெள்ளிக்கிழமை நாட்களில் காலையிலேயே வந்து கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு, ஷாப்புக்கும் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் என்னோடய மற்ற ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த துளசி மாடத்துக்கு முன்னாடி கோலம் போட்டுட்டும் அங்கே தீபம் ஏற்றுறதும் வழக்கம். ஆனால் நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் துளசி மாடமாக இருந்தாலும் சரி, பூஜை அறையில் இங்கெல்லாம் கோலம் போடும்போது கண்டிப்பாக வந்து அங்கே தாமரைப்பூ கோலம் தான் இருக்கும். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு இடத்துலையாவது அந்த தாமரைப்பூ கோலத்தை வந்து போட்டுருவேன். எனக்கு தாமரைப்பூ கோலம் போட்டால் தான் அந்த டேவே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக ஸ்டார்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா லக்ஷ்மினாலே தாமரை தானே. ஸோ அதனால் நான் எனக்கு அதுவே போட்டு போட்டு பழகிருச்சு. இது போல் உங்களை எத்தனை பேர் வந்து ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை வந்தாலும் இந்த தாமரைப்பூ கோலத்தை மறக்காமல் போடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவுமே இப்படி தான். ஒன்று இங்கே இருக்கும், இல்லைன்னா நான் ஷாப்க்கு ஒரு வேளை போயிட்டு அங்கே வாசலில் கோலம் போட்டாலும் கண்டிப்பாக இந்த தாமரைப்பூ கோலம் வந்து தவறாமல் போட்டுருவேன். அது எனக்கு ஒரு ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. அதே போல் நம்ம துளசி மாடத்து முன்னாடி வந்து நம்ம நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுறதை விட நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நம்ம நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, அந்த ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு வெளியே கிளம்புறீங்க அப்படின்னா துளசி மாடத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வேண்டிட்டு போங்க. கட்டாயம் அந்த காரியம் வந்து சீக்கிரமாக கைக்கூடி வரும். ஃப்ரெண்ட்ஸ், சமீபமாக ஒரு வீடியோ வந்து பார்த்துருந்தேன். ஸோ அதில் அவங்க சொன்ன ஒரு கருத்தை கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம நிறைய செடிகளை வந்து வளர்த்துறதுக்கு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அதுலேயும் குறிப்பாக இந்த மணி பிளான்ட்டு. ஸோ மணி பிளான்ட்டை பொறுத்தவரை நம்ம கிச்சன்லேயும் சரி, நம்ம வீட்டில் எங்கே வளர்த்தினாலும் அது வந்து சுலபமாக வளரக்கூடிய செடி. ஏன்னா லோ மெயின்டெனன்ஸில் இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் சப்ளை நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் சரி, வீட்டு உள்ள எல்லா இடங்கள்லையுமே நம்ம இந்த மணி பிளான்ட்டை வந்து வளர்த்துவோம். ஆனால் நான் பார்த்த அந்த ஒரு வீடியோவில் அவங்க சொன்ன கருத்து, செடிகளை வந்து வளர்த்தக்கூடாது, அதுவும் குறிப்பாக மணி பிளான்ட் வந்து கொடி போல் படர விட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் வளர்த்துனா அங்கே வந்து ஒரு நெகட்டிவ் வைப் தான் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்தேன். உண்மையிலே அதை கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஏன்னா பொதுவாகவே நம்ம செடிகளை வீட்டுக்குள்ளே வளர்த்தும் போதோ இல்லை நம்ம செடி நம்மளை சுற்றி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதை பார்க்கும்போது நம்ம மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதுக்கு செடி தண்ணி ஊற்றி நம்ம அதை வளர்றதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இன்னும் எனர்ஜெட்டிக்காக தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்படி தான் எனக்கு தோணுது. பட் அவங்க சொன்ன கருத்து வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தது. ஸோ இதை எத்தனை பேர் வந்து ஏற்றுக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸு? இது போல் மணி பிளான்ட்டை வளர்த்துனா நெகட்டிவ் வைப் வருமா? எனக்கு தெரியல. இது இன்னும் ஆப்போசிட்டாக சொல்கிறது. இந்த ஒரு வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க அழகாக வளர்ந்துட்டு இருந்த அந்த மணி பிளான்ட் செடி எல்லாத்தையுமே கட் பண்ணி தூக்கி வெளியே வீசிட்டாங்க. ஸோ உண்மையாலுமே இப்படியும் மக்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இது போல் நீங்கள் யாரையாவது பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸா.
ஸோ அந்த சின்ன உருளையும் அழகாக பூக்களை போட்டு அலங்கரிச்சாச்சு. அதே மாதிரி சாமி படங்களுக்கு எல்லாமே பூவும் வச்சு தீபமும் ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நமக்கு வராகி ஆர்கானிக்ஸ் herbal sambrani வந்து நம்மளுக்கு ரிவ்யூக்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதோட ஃப்ரேக்ரன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் 37 வகையான மூலிகைகளையும் ஆட் பண்ணி நம்மளுக்கு பவுடர் ஃபார்மில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இதை வந்து இன்னும் பொதுவாகவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த herbal sambrani வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு வந்து அந்த தேங்காய் ஓடை வச்சு நம்ம தணல் வந்து உருவாக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பவுடராக இருக்கிறத நம்ம எடுத்து போட்டால் தான் சரியாக எரியும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா. ஆனால் இந்த வராகி ஆர்கானிக்ஸில் அவங்க மேக் பண்ணி கொடுத்த அந்த ஒரு சாம்பிராணி பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம dasangam போல் பயன்படுத்திக்கலாம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஸ்கூப் நம்ம அந்த ஸ்பூனில் அள்ளி வச்சுட்டு மேலே ஒரு கற்பூரத்தை பருத்தி வச்சாவே போதும், அதில் புகையும் நல்லா ஃபுல்லாக வருது. அதே மாதிரி அது ஃபுல்லாகவே எரிஞ்சு முடிஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக ஒரு சில பவுடர்லாம் பாதிலேயே அணைஞ்சிருங்களா, அது போலலாம் இல்லை. ஸோ நம்ம எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பூனுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எரிஞ்சிருது. அந்த பவுடர்லாம் பாதியிலே அணைஞ்சு போகிறது அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா எரியுது. வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்க வந்து ஒரு சிம்பிளாக வீட்லேயே இருந்து இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் அவங்களுக்கும் கொடுங்க. வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கிங் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வைக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.